SW Real Estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்தினுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மதுராந்தகத்திலேருந்து பவுஞ்சூர், பவுஞ்சூர் என்ற மதுராந்தகம் டு பவுஞ்சூர், பவுஞ்சூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வில்லேஜில் இந்த 3 ஏக்கர் 60 சென்ட் விளை நிலம் மற்றும் ஒரு இபி சர்வீஸ் கிணறு விற்பனைக்கு வந்துள்ளது. நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் அந்த 3 ஏக்கர் 60 சென்ட் உடைய டீட்டெயில்ஸு. நீங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்தா தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கேதர் பண்ண முடியும். செங்கற்பட்டு மாவட்டம், வில்லேஜ் ரோடு, சிமெண்ட் ரோடு. நீங்கள் பார்க்குற இந்த தோட்டம் தான். தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, ஒரு பெரிய கிணறு இருக்குது, ஒரு இபி சர்வீஸ் இருக்குது. இதனுடைய ரேட் வந்து ஒரு சென்ட்டினுடைய ரேட் வந்து 35,000 சொல்கிறாங்க, பேசலாம். ரெண்டு பக்கமும் இந்த இடம் இருக்குது. ஒரு வீடு இருக்குது. நீங்கள் இது பார்க்குறீங்களா, இது பெரிய கிணறு, இதுதான் இந்த கிணறு. தண்ணி வந்து வற்றாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. நன்றி, வணக்கம்.